பெஸ்ட் டைம் வந்து என்னுடைய வீடியோவுக்கு பிரேமம்மா வந்து வந்து நிற்கிறேன். அது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.
Uncle, he is the one organized.
Hi, காயோ சேனலுக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் பிரேமா மனோகரன்.
ஓகே, இவங்க மகன். அதாவது எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டக்களப்பு பழுகாமம். எங்கேயம்மா அந்த இடம்? விபுலானந்தம்.
விபுலானந்தர் ஆசிரமம்.
ஆசிரமத்துக்கு வந்து நிற்கிறோம். அதாவது அம்மா வந்து இப்போ ரெண்டாம் தரமாக வந்து மட்டக்களப்பு வந்திருக்கா. பெஸ்ட் டைம் நம்ம மட்டக்களப்புக்கு வந்து பெஸ்ட் டைம் வந்திருக்கா. அதுவும் வந்து பெஸ்ட் டைம் வந்து நல்ல மாதிரிக்கு வந்து அமையணும் வந்து இந்த இடத்துக்கு வந்து என்ன செய்ய போறீங்களாம்மா?
குழந்தைகளுக்கு டேபிள் சேர்ஸ் கொடுக்க போகிறேன். சாப்பாடு மூணு நேரம். கணக்கு ஒரு பார்சல் அனுப்பினாங்களா, அது தொடர்ந்து கொடுப்போம்.
அது வந்து தொடர்ந்து கொடுக்குறோம். அப்போ உண்மையிலேயே பெஸ்ட் டைம் வந்தோன்னா கேக்கும் எல்லாம் கட் பண்ணி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. தொடர்ந்து வந்து வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா பெஸ்ட் டைம் வந்து என்னுடைய வீடியோவுக்கு பிரேமம்மா வந்து வந்து நிற்கிறேன். அது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் வந்து. அதே சமயம் வந்து தொடர்ச்சியாக வந்து அம்மா என்னென்ன செய்கிறா அதெல்லாம் தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம்.
பார்ப்போம்.
பார்ப்போம். ஓகே.
ஓகே.
ஆனால் கயந்தனா நான் காலெல்லாம் வடிவா கிடக்கு தெரியுமோ?
Hi. How are you?
Uncle, he is the one organized and put the balloons. You know, that's very nice of you. Say
Hi. How are you? Hey?
Hi. Oh, and the daughter. Hi.
வாங்க, வாங்க தம்பி, வாங்க. தம்பி, கொடுங்க எல்லாரும்.
Okay, give everybody go.
இது தம்பிட்ட குடுறா, கொடுப்பான் எல்லாரும்.
Gabriel, one.
Can you just one? Go give everybody go. Okay.
இதான் கொடு, கூட்டிக் கொண்டு போய் கொடு. எல்லாரும் எல்லாம் கொண்டு கொடு. கொடு, கொடு, வேற கொடு, வேற கொடு.
இல்லை, அவங்களுக்கு கொடுக்கல, கொடுக்கல. தம்பி தந்தாச்சு. கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு. ஓகே, தாங்க, கொடுங்க, கொடுங்க. அவன் படியா பார்க்குறாடா, கொடுத்தாச்சோ இல்லையோ. சரி, அங்கே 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 விடுங்க, அங்கே விடுங்க. ஹாய், என்ன யோசிக்கிறீங்க? முழுசக்கூடாது. ஆ, என்ன யோசிக்கிறீங்க தம்பி? என்ன பேர்? What's your name? ம், ஆ, ஓகே. என்ன யோசிக்கிறா? நாங்களும் யாழ்ப்பாணத்துறாண்டா, வெளிநாட்டுக்காரர் இல்லை. தொடர்ச்சியா பார்ப்போமா?
குட்டி எடு குட்டி, மூணு பேர்.
Chocolate, chocolate.
Okay, இப்போ வந்துட்டு பார்சல் ஒன்று வந்துட்டு அன்பாக்ஸ் பண்ண போகிறோமா? அன்பாக்ஸ் பண்ணுங்க.
வாவ், பழமை அம்மா எல்லாருக்கும் அனுப்புறதானா, அதே மாதிரி இவங்களுக்குமே வந்து செய்திருக்கிறா.
It is healthy. It's better.
தெரியும், தெரியும், பையன்.
Can you go and keep it on the
Gabriel, no, put it on that table. Put it on the big
டேபிளில் வைங்க, அங்கே வைங்க, அங்கே.
இல்லை, எல்லாத்தையும் எடுத்துங்களா?
Yeah.
Help me again?
Yeah. That's the Nescafe.
That is my birthday balloon.
Gabriel. Gabriel. Focus on your behavior, please.
உள்ள வை, அங்கே வை, வை, வை. இது எல்லாத்தையும் வைங்க, போனால் வச்சுட்டு இருக்க எல்லாத்தையும் எடுத்து வைங்க மேலே. என்ன சாமான்டா?
Soap powder.
ஆ, okay, soap powder. வாங்க அண்ணா, வாங்க.
Yeah, எல்லாம் candy chocolate.
Put it on the table for the cake.
Yeah, go put it on the table for the kids.
எனக்கு கொஞ்சம் தரம் வந்து கேக் கட் பண்ண போகிறேன்னா ரைஸ் தானே?
I'm going to do the candies.
Okay, move over, Papa.
இந்தாங்க, வைங்க ஒன்று. தூக்குங்க.
நீட்டலா?
Okay, this healthy. Okay, it's healthy.
Mine.
It is healthy. I didn't think about that. This is pencil.
சாப்பிட்டோன்னே விட.
Okay, this healthy. Yes. Okay, it's healthy.
அப்பளம் எல்லாம் கிடக்குடா அதே.
இல்ல.
அப்பளம்.
Okay, it's healthy.
எல்லாம் சரிதானே?
அதான் பிரிச்சு வச்சுக்கிறேன். ம். அது சாமான் தேயிலை.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து பரிமாற நம்ம எல்லாருக்குமே பிரியாணியா.
இன்றைய நம் பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஹேப்ரியோன் தம்பிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாப்பிட்டு வடிவாக சாப்பிட்டாச்சு. உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு இந்த இடம் உண்டு. அங்கால பார்த்தீங்கன்னா கையெல்லாம் வடிவாக கழுவி கொண்டிக்கணும். ஏன் நீங்கள் என்ன செய்றீங்க?
சாப்பிட்டு களைச்சி போன இருக்கிறேன்.
அம்மாண்ணே.
அம்மாண்ணே.
எப்படி இந்த சாப்பாடு வீசன்?
நல்லா இருந்தது.
இந்த மட்டக்களப்பில் சொல்லுவாங்களே அந்த சொதி நல்லதுண்டு. ஆனால் அது நல்லா இருக்கு என்ன அந்த சொதி என்ன?
அது சொதி இல்லை, ரசம்.
ஆ?
ரசமா.
ரசம் என்ன? அப்போ எல்லாம் வடிவாக சாப்பிட்டாச்சு. இனிமேல் வந்து இனிமேல் கேக் கட் பண்ண போகிறாங்களா? பண்ணிட்டு பார்ப்போமா?
Gabriel, aren't you lucky?
20/8/2024 அதாவது இன்றைய தினம் பிரம்மகுமாரி அம்மாவர்களின் அன்பு புதல்வன் கேப்ரியல் தம்பியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவரது குடும்பத்தினர் எங்களுக்கு தேவையாக இருந்த மேசை கதிரைகளை அன்பளிப்பு செய்தமைக்காகவும், சுத்தமான குடிநீரை பெற வேண்டும் என்பதற்காக நீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை வழங்கியமைக்காகவும், இல்லை நிர்வாகம் சார்பாகவும் இல்லை குழந்தைகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோட்டலுக்கு வழமை போல் வந்துட்டோமே. நான் வின்சென்ட். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சும்மா கேக்கெல்லாம் கட் பண்ணி எல்லாருமே வந்து எல்லாருமே செய்தது ஒரு ஒரு பக்கமாக வந்து செய்தாங்க. அப்போ அதுக்கமே வந்து நாங்களுமே இப்போ வந்து டைம் என்ன வின்சென்ட்? இப்போ
டைம் இப்போ 8 மணி.
8 மணிக்கு பயந்து போனேன்டாப்பா.
5:30 ஆகுது.
5:30 இது உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, நெட்ஒர்க் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு. அதாவது வந்து கவரேஜ் துன்றவா இல்லை இங்கால.
ம் ம்
அப்போ வைஃபை தான் இங்கே கனெக்ட் பண்ணி இன்றைக்கு தான் அம்மாக்கள் எடுத்தது, கொஞ்சம் பேர்ட்ட கோல் வந்தது. அப்போ இப்போ தான் நான் அட்டன் பண்ணி கதைச்சது.
ம்
ஆனால் உண்மைக்குமே சரியான முறைக்கு சந்தோஷமே. நான் அப்படியான இடங்கள் நாங்கள் வந்து ஒரு காலமே இப்படியான இடத்துக்கு வந்தது இல்லை. நான் சொன்னேன், அது உண்மை தான்.
ஆமாம், கண்டிப்பாக.
நான் 100க்கு 100 வீதம் உண்மை. இப்படியான இடங்களுக்கு வந்ததில்லை. அதே சமயம் வந்து நீங்கள் எங்களோட ஹோட்டல் இதில் டூருக்கு பார்ப்பீங்க, அதுலேயுமே நாங்கள் காட்டியிருப்போம் இந்த ஹோட்டலை பற்றி. உண்மைக்குமே நாங்கள் கூட இந்த ஹோட்டலில் தங்குவோமோ, நாங்கள் வந்தால் தங்க மாட்டோம்.
ம் தங்க மாட்டோம்.
அப்படி ஒரு சந்தோஷமான ஒரு நாள். ஓகே, வேறு ஏதாவது சொல்ல போறீங்களா விசா?
இல்லை, வேறு என்ன சொல்கிறாங்க? வீடியோ முடிப்போம். என்ன
வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். ஓகே, இதோட வந்து எங்கள்கிட்ட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாருங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குளிக்க போகிறோம்.
வீடியோ முடிச்சு கொள்வோம்.